Hi guys, welcome to A N World channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கமாண்ட் சென்டென்சஸ், அதாவது கட்டளை வாக்கியத்தை பற்றி பார்க்க போகிறோம். Okay, let we start. I say stop. நான் சொல்கிறேன் நிறுத்து. Move out of my way. என் வழியிலிருந்து வெளியே போ. Wait outside. வெளியே காத்திரு. Keep quiet. பேசாமல் இரு. Hurry up now. உடனே விரைந்து செல். Go away. போய்விடு. Come near. அருகில் வா. Shut the door. கதவை மூடு. Be there at ten o'clock. பத்து மணிக்கு அங்கே இரு. Clean your bedroom. உன் படுக்கை அறையை சுத்தம் செய். அப்புறம் இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்த இந்த பத்து கட்டளை சென்டென்ஸையும் நம்ம முன்னாடி ப்ளீஸ்ன்ற ஒரு வார்த்தையை சேர்த்துட்டோம்னா இதெல்லாம் ரெக்வஸ்ட் சென்டென்ஸாக மாறிடும். இப்போ அதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். Please wait outside. தயவு செய்து வெளியே காத்திருக்கவும். இதே மாதிரி இப்போ நம்ம பார்த்த எல்லா சென்டென்ஸ் முன்னாடியும் ப்ளீஸ்ன்ற வார்த்தையை சேர்த்தோம்னா அதெல்லாம் ரெக்வஸ்ட் சென்டென்ஸாக மாறிடும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, thank you.